இந்தா வேகமா பல்லு விளக்கு.
அம்மா மார்க்கெட் வேற போகணுமா?
ம் ஆமா, நல்லா ஆள மண்டையில.
ஆமா,
ம்
நான் இன்னைக்கு சேவ் பண்ணட்டா, முடி வெட்டட்டா?
ஆ பண்ணு பண்ணு.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு மார்க்கெட்டு வேற வெயிலில் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டு உங்களுக்கு நான் அடுத்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆ அதுக்கு முன்னாடி நான் டி டிஃபன் சாப்பிடணும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட். அம்மா
என்னம்மா?
வா, டக்குனு வா. டிஃபன் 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 கணா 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 கணா.
என் பைத்தியம் வர இரு.
இட்லி கொண்டு வாங்கம்மா, இட்லி. அம்மா எதனா சாப்பாடு கொடுங்கம்மா.
அப்படியே பிச்சை எடுக்கிற மாதிரியே இருக்கு.
மம்மி
என்னப்பா?
இட்லிக்கு தொட்டுக்க என்ன?
ஆ உன் விரல தொட்டுக்கோ.
விரல தொட்டுக்கவா? ஹலோ, இந்த சட்னி சாம்பார் இதெல்லாம் கேட்டேன் மம்மி.
உன் மூஞ்சிக்கு குழம்பே ஓவரு, சாப்பிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோ பாருங்க, இட்லிக்கு முட்டை குழம்பு வச்சுருக்காங்க. பட் நமக்கு எப்போவுமே இந்த கார சட்னி, தக்காளி சட்னி, கொத்தமல்லி சட்னி.
அதெல்லாம் உன் வாழ்க்கையில சாப்பிட்டுருக்கியா நீ? அதெல்லாம் எப்படி இருக்குன்னாச்சும் உனக்கு தெரியுமா? ஆ
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்ற வேலையை பார்ப்போம். ஓகே பாய். ஊற வைக்கிறியா சாப்பாட்டுக்கு?
ஆமா. ஆ
அப்போ எப்போ தான் நீ மார்க்கெட்டு கிளம்புவ?
இதோ ஒரு பத்து நிமிஷம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மதுரைக்கு போனோம் இல்லையா? மதுரையில் தான் இந்த அம்மா ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதான் எங்கள் அம்மா, என்னை பெற்ற தாய். மம்மி, ஏ மம்மி,
என்ன?
என்ன என்ன கிளம்பிட்டியா? நான் கிளம்பி ரெடியாக இருக்கேன்.
சரி, இதோ கிளம்பிட்டவா.
கிளம்பிட்டியா?
ம்.
ம் ஓகே. மா என்னம்மா எவ்வளோ நேரமா? நான் கிளம்பி பாருமா, ரொம்ப நேரமாச்சு.
என் மொட்டைச்சி, உனக்கு என்ன சும்மா ஒரு ட்ரெஸ் எடுத்த போட்ட கிளம்பிட்ட. முதல்ல நீ பல்லு விளக்குனியா? பல்லும் விளக்கல. பல்லு
ஹலோ, மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு எதுக்குங்க பல்லெல்லாம் விளக்கணும்?
ஜனங்க மக்கள் நலன் கருதி.
சரி, நான் நான் இருக்கட்டா போட்டா?
நீ கிளம்பு, நான் வர பத்து நிமிஷம் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும், இவங்க இதோட இது மூணாவது பத்து நிமிஷம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நாம் வெளியில் போயிடலாம். ஏன்னா இந்த லேடிஸு கிளம்புறதுக்கு பத்து நிமிஷத்தில் வரேன்னு சொன்னாங்க. பத்து நிமிஷத்துக்கு பதினஞ்சு நிமிஷமே ஆயிடுச்சு. வர்றாங்களா என்னன்னு தெரியல. உண்மை, இந்த லேடிஸை கிளப்புறதும் ஒன்று தான், ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வர்றதும் ஒன்று தான்.
அம்மா.
ஏம்மா
ம்.
இப்போதான் கிளம்புறியாம்மா?
ஆ,
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பத்து நிமிஷத்தில் வரேன்னாங்கல்ல, இப்போதான் வந்திருக்காங்க. அம்மா வீடியோ ஆனில் இருக்கா பாரு,
காலைல தான்.
பார்த்தீங்களா? இதுதான் இவங்க பத்து நிமிஷத்தில் வர்ற டைமிங். ஹலோ,
ம்,
உங்க திருமுகத்தை ஒரு முகமாக காட்டுங்கோ, வீடியோவுக்கு காட்டுங்கோ.
இந்தாங்க. சரி வாங்க
இப்போதான் சாவியே கொடுக்குறாங்க வீட்டை பூட்டிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க வாங்க.
ஓகே,
பேச்ச போறமா, பேச்ச போறேன்.
வாங்க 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 வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் போயிட்டு வீடியோ.
வாங்க மார்க்கெட் போலாம்.
ஓகேவா?
ஓகேவா?
Okay friends, இவங்களை கிளப்புறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கல்ல, ஒரு வீட்டில் லேடிஸை கிளப்புறதுக்கு எவ்வளோ லேட் ஆகுது பாருங்க.
okay friends. பேச்ச போறியா? வாயா வாயா.
ஓகேவா? ஓகே. மம்மி, என்ன மம்மி இம்புட்டு வெயில் அடிக்குது?
ம். ஆ, நான் தான் ஃபோன் பண்ண வெயில்.
என்னது ஃபோன் பண்ணியா?
ம்.
வெயிலுக்கா?
ம்.
ஏண்டி நான் கூட கொஞ்சம் கருப்பாயிருவேண்டி.
நீ கருப்பாகணும்னு தான் நான் ஃபோன் பண்ணேன்.
மா, நான் மண்டையில வேற முடி மொட்டை தலையா இருக்குமா, சுளீர் சுளீர்னு அடிக்குதுமா வெயில்.
அப்படியா?
ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு நாலு மீன் திங்கிறதுக்கு என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தி கூட்டி போறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ பாத்து
ஜஸ்ட் நாலு மீன், அதுக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது.
அந்த நாலு மீன் கூட ஏன் சாப்பிடுற? சாப்பிடாத.
ஏம்மா அதுக்காக இம்புட்டு வெயில நாளே எப்ப அம்மா எவ்வளோ கஷ்டமா இருக்கு.
ஆமா.
கொஞ்சம் ஃபோன் பண்ணி யாராவது வெயில கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்களேன், முடியலை ஒரே.
அப்ப சூரிய பகவானுக்கு ஸ்டேட் நம்பர் இருக்கா?
ஆ இருக்கே.
அப்ப கூடு, நான் கால் பண்ணி.
ஆ நம்பர் சொல்லட்டா?
ம் சொல்லு.
Double nine triple nine four nine five nine six nine ah nine five.
ah ம் Okay
ஆ இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, சூரிய பகவான் எடுப்பார்.
சரி, நான் கால் பண்ணிட்டு பப்பு வந்து கூட்டிட்டு போறேன்.
இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? அது லூசுன்னு தெரியுதா இல்லையா? இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் போயிட்டு கூப்பிட்றேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட்ல கூப்பிட்றேன். பாய்.
மாப்பிள்ள வந்துருச்சு, பார்த்து பதமா ஸ்லோவா வேகமாக மார்க்கெட் போயிட்டு வந்துடுறீங்களா?
ஆ ஆமா. ம் சரி. ஆ போயிட்டு வந்துடுறேன். சரி, நீ நோகாம இங்கே உட்காந்துட்டு, நான் போய் அங்கே கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வரேன்.
நான் இங்கேயே உக்காந்துருக்கேன். ஆ
நீ நோகாம மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிடு. ஆட்டோ புக் பண்ணி வர்றேன்.
அம்மா அப்படி இல்லைம்மா, மீன் வாங்க ரெண்டு பேராக போனால் மீனுக்கு ஆகாது.
அப்போ சாப்பிட்டா மட்டும் மீனுக்கு ஆகுமா?
ம் சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
Okay bye bye bye.
Bye bye bye. Hello, மெதுவாக கொஞ்சம் மெதுவாக போங்க, ஆனால் சீக்கிரமாக வாங்க.
Okay bye
okay bye. போயா போயா போயா. ம் பா, இவங்களை அனுப்பிச்சி விட்றதுக்குள்ளே நமக்கு என்ன ஒரு க இது. பார்த்து போனோம் மெதுவாக. ஹலோ
bye.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போதான் இவங்க மீன் வாங்கிட்டே வந்திருக்காங்க. ஹலோ ஐ சொல்லுங்க, ஐ சொல்லுங்க.
ம் ஆ ஹாய்.
ஆமாம் பாருங்க, இப்போதான் மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போவே மணி பதினொன்று ஆயிடுச்சு. நான் இதுக்கப்புறம் போய் வீட்டில் போய் எல்லா வேலையும் செய்யணும்.
அப்படி என்ன வேலை செய்ய போறீங்க நீங்க?
இந்த இப்போ என்ன சொல்கிறது, காப்பி குடிக்கணும்.
முட்டிக்குது மோதிக்குது ஒரு இடமா இருக்கு.
காப்பி குடிக்கணும்.
ஆ
அம்மா அம்மா எனக்கு தண்ணி பழம் வாங்கிட்டு வாமா, த தர்பூஸ் வாங்கி கொடுமா.
Okay okay done.
Okay okay, clarity கரெக்டாக இருக்கா பாருங்க.
ஆ கரெக்டா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஆட்டோ வருது, ஓரமா வாங்க.
ஆட்டோக்கார அண்ணனுக்கு ஒரு நமஸ்கார் போடுங்க. அம்மா ஆ தர்பூஸ் வாங்கி கொடுமா, தர்பூஸ்.
ம் சரி, நாம தர்பூசணி அங்க போலாமா?
ஆ Okay friends, Bye.
வா கிளம்பு. Okay bye.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தர்பூஸ் பழம் பார்சல் வாங்குகிறோம்.
ஆமா,
இங்கே ஓவர் வெயிலாக இருக்குது.
ஊர்ல எல்லாம் மழை பெஞ்சிக்குது தெரியலையா?
ஆமாம், மதுரையில் மழை.
மதுரையில மழை.
ஆ, அதான் சொல்கிறேன்.
இப்போ நான் முந்தா நேற்று போனேன்ல.
அப்படியா?
ஆ,
நான் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆச்சு.
மதுரையில் மழை.
ஒரு மாதம் ஆச்சு.
ம், நாங்கள் வீட்டில் போய் தர்பூஸ் சாப்பிட போகிறோம்.
ஆ,
இவர் நம்ம ஊருக்காரு, உசிலம்பட்டிக்காரரு, பார்த்துக்குங்க. ம்,
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இவங்க நம்ம ஊருக்காரு, உசிலம்பட்டிக்காரு.
ஏ இவங்க நம்ம ஊருக்காரங்க கிடையாது, இவங்க சென்னைக்காரங்க.
யாரு?
இந்த இவங்க.
அம்மா பேக் கூட.
இதான் ஏற மாட்டவே பார்க்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் பெருமாள் கோயில் கோபுரம் பாருங்கள். அப்படியே பெருமாள் கோயில் தேர், அப்படியே அங்கேருந்து வரேன். பெருமாள் கோயில் தேர். ஹலோ எக்ஸ்கூஸ் மீ, பால் வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கிட்டேன்.
ஓகே வாங்க.
ம் வாங்க போலாம்.
இங்கே தான் எங்கள் வீட்டில் பால் வாங்குவாங்க. பெருமாள் கோயில் தேருக்கு பக்கத்துலேயே
பார்த்து வாங்க.
பாருங்கள், பெருமாள் கோயில் கோபுரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ். ஆமா
ஓவர் வெயிலாக இருக்குது. தர்பூஸ் வேறு வாங்கிட்டோம். அப்படியே வீட்டில் போய் பொச்சுக்கு பொச்சுக்குன்னு சாப்பிடணும்.
ஆமா
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆம்பளையோடைய உழைப்பை ஒரு நாலு மீன் சாப்பிட்றதுக்கு காலையில் பல்லு விளக்குனதுலேருந்து வேலை, ஒரே வேலை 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 வேலை. ஆம்பளைக்கு வேலை வேலை, பொம்பளைக்கு வேலை வேலை, பொம்பளையா ஆம்பளைக்கு வேலை வேலை. இதுதான் வைகைராஜாவோட வண்டி. வண்டியை பாருங்கள், வெயிலில் என்ன மாதிரியே காயுது வண்டி. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
முடியல, வெயில் முடியலை. இதை இந்த அப்படியே இந்த ஃபோனை பிடிச்சிக்கம்மா, நான் திறந்துக்கிறேன்.
ம்
இப்படியே கையில் வச்சுக்கோ. ஸோ அப்படியே கையில் வையா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கடவாய
ஓகே பாய்.
திறக்கிறாரு. ஓகே பாய் சொல்லுங்க.
நாங்கள் போய் தர்பூஸ் சாப்பிட போகிறோம்.
ஓகே பாய்.
அப்படியே ஆஃப் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நீங்கள் தர்பூஸ் சாப்பிட வரீங்களா?
Hi friends,
தர்பூஸ் தர்பூஸ்
தர்பூஸ் சாப்பிட வரீங்களா? பாய்.
தர்பூஸ் எடுத்து காட்டுங்க மக்களுக்கு.
ம்
கரெக்டாக இருக்கா லொக்கேஷனு?
ம் ம் இனிப்பு இல்லை.
இப்போ வர்ற புள்ள வர போன புள்ள மருந்து தானே மாப்பிள்ள.
ம்
ம் ஓ, ஆடியன்ஸுக்கு க படத்தை காட்டியா?
ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தோ
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வெயிலுக்கு எதமா இருக்கும், சாப்பிடுங்க. தர்பூஸ் பழத்தில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நல்லா சாப்பிட்டீங்கன்னா பசி எடுக்கும். ஆமாம், இதுக்கப்புறம் எனக்கு வேலை நிறையா இருக்கு, சமைக்கிற வேலை. ஓகே, பார்க்கணுங்க.
Okay, bye.
ம்.